அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalஇல் மசாலா பிரட் உப்புமா பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மசாலா பிரட் உப்புமா பண்ணுறதுக்கு பத்து ஸ்லைஸு ப்ரெட்டு எடுத்துக்கோங்க. மூணு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு தோல் உரிச்சிட்டு மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ப்ரெட்டில் இருக்கிற சைடு சுற்றி இருக்கிறத வெட்டி எடுத்துக்கோங்க. அடுத்தது ப்ரெட்டை வந்து சின்ன சின்னதாக கட்டம் கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட்டம் கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பொன்னரமாக வதங்கிருச்சு. அது கூடயே ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருந்ததை அதோட சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலா வாசனை போகிறதுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயத்தில் கொஞ்சம் போட்டிருக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த மசாலா வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் ப்ரெட்டை சேர்த்து கிளறிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச ப்ரெட்டை அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. மசாலா பிரட் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.